தமிழக முன்னாள் முதலமைச்சரும் திமுகவின் மறைந்த தலைவருமான கலைஞர் கருணாநிதியின் ஆறாவது ஆண்டு நினைவு தினம் இன்று. இதனை முன்னிட்டு கட்சி தொண்டர்களும் அரசியல் பிரமுகர்களும் இன்று அவரை நினைவு கூர்ந்து வருகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள் உட்பட பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் அமைதி ஊர்வலத்தில் ஈடுபட்டு மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். சென்னை ஓமந்தூரார் வளாகத்தில் உள்ள கலைஞர் கருணாநிதி சிலைக்கு கீழே வைக்கப்பட்ட உருவப்படத்துக்கு முதல்வர் மு க ஸ்டாலின், திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து சென்னை வாலாஜா சாலையிலிருந்து கலைஞர் நினைவிடம் நோக்கி அமைதி பேரணி நடத்தினர். இதில் திமுகவை சேர்ந்த பல முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டனர். பின்னர் கலைஞர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து தமிழக முதல்வர் நினைவஞ்சலி செலுத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே புதுப்பட்டினத்தில் கொள்ளிடம் ஒன்றியக்குழு தலைவர் ஜெயப்பிரகாஷ் தலைமையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் அமைதி ஊர்வலம் நடத்தி நினைவஞ்சலி செய்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் ஊராட்சி தலைவர் மூர்த்தி, காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பி எஸ் ராஜேந்திரன், மனிதநேய மக்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் ஜபருல்லா, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் ஒன்றிய துணைச் செயலாளர் என் ஆர் ராஜேந்திரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஆசை, சாதிக் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அளக்குடி கிராமத்தில் ஓய்வு பெற்ற வேளாண் பொறியாளர் சம்பந்த நெடுமாறன் தலைமையில் கலைஞர் படம் அலங்கரித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.